அப்படின்னு சொல்லி அந்த உண்மையா இல்லைன்னு சொன்னா நான் இந்த ஒரு ஒரு காலேஜோ ஒரு கட்டிடமோ வந்து ஓபன் பண்ணிட்டா இது ரஜினிகாந்த் பார்ட்னர் அவருக்கு இதுல ஷேர் இருக்கு அவ்வளவுதான் இது தனாமில ஓடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அண்ட் மண்ணுக்கு போனால் மறுபடியும் இன்னும் கேட்டுகிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி நான் ரொம்ப நாளாக வந்து இருக்குன்னு நான் போனது கிடையாது கண்டிப்பாக இப்போ இப்போ சார் இங்கே சொன்னாங்க இப்போ வந்து டாக்டர்ஸ் பற்றி நர்ஸ் பற்றி ஹாஸ்பிட்டல் பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப நல்லா அவருக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிவிட்டு அது அவர் சொன்னது நூறு நூறு ஒன்று ஏன்னா நான் வந்து இந்த உடம்பு எசிபெல்த் இருந்து விஜயா ஹாஸ்பிட்டல் இருந்து காவேரி ஹாஸ்பிட்டல் இருந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருந்து ராம் மெடிக்கல் ராஜ் ராம் சந்திரா ஹாஸ்பிட்டலேருந்து சிங்கப்பூர் எலிசிபெல் இருந்து அமெரிக்காவில் இருக்கிற மெய்யோ கிளினிக்கு ஒதுக்கி வைத்த உடம்பு போயிடுங்க அதனால வந்து இந்த டாக்டர்ஸ் நர்சஸ் அது மேலே எல்லாம் எனக்கு ஒரு பெரிய வருது ஏன்னா அவங்களுடைய உதவியால அவங்களுடைய இந்த அபிவாக டெக்னாலஜினால அந்த மெடிக்கல் அந்த ஒரு விழாக்கள் அதனால தான் நான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கேன் ஸோ இங்கே வரும்போது ஆக்சுவலாக இந்த இடம் வந்து பார்க்கும்போது எனக்கு பழைய நினைவெல்லாம் எனக்கு அவங்க நீங்கள் ஏவிஎம் ஸ்டூடியோவில் வந்துட்டு இங்கே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாள் எல்லாமே வந்துட்டு இந்த பிளேஸ் அங்கே வந்து ஸ்டூடியோஸ் எல்லாம் இருக்கும் முதலமைச்சர் அங்கே இருக்காங்க ஃப்ளோர் செல்லாக இருக்கப்போ இது இந்த பிளேஸ் மட்டும் இல்லைப்பட்டாங்கன்னு சொன்னால் ஒரு வந்து மேடு பள்ளம் சில நாட்கள் ஆன பிறகு ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ஒரு சம்சாரம் ஒரு மின்சாரம்னு சொல்லி ஒரு பாடல் எடுத்தாங்க அது வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒரு வீடு ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து அந்த வீட்லேயே ஷூட்டிங் அதுக்காக வந்து ஃப்ளோரில் வந்து செட் போட வேண்டாம் எப்படி அந்த காலோட காலியடை இருக்கு அதை கிளீன் பண்ணிட்டு ஒரு தெருவெல்லாம் போட்டு ப்ராப்பராக வந்து ஒரு வீடியோ கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து ப்ராப்பராக கட்டிட்டாங்க அந்த சம்சார மின்சாரம் விஷு அவரது விஷு மிகப்பெரிய கேலண்டர் அவரு வந்து டைரக்ஷன் பண்ணி கதை பண்ணாரு அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் அவர் என்ன இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அதை விட டூ ஹண்ட்ரட் மடங்கு வந்து அந்த படம் வந்து கலெக்ட் பண்ணிடுச்சு அது ஒரு ராசியான பேடுன்னு ஆகிடுச்சு ஸோ யார் நம்ம ஷூட் பண்ணால் கூட அந்த வீட்டில் வந்து ஒரு ரெண்டு சீனும் மூணு சீனும் நம்ம படம் ஷூட் பண்ணுறோம் அந்த படம் சூப்பர் இருக்கணும் இது பயங்கரமாக மிகவும் பெரும் பெரும் அப்படிங்கிறது சந்தேகமும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறது வந்து ஒன்று நோயாளிகள் நோயாளிகளுக்கு வந்து பாதகளுக்கு நம்ம வந்து வந்த ஹாஸ்பிட்டல இருந்தால் அவங்களோட பாதகளுக்கு நம்ம போடுறோம் இல்லைன்னு சொன்னால் நம்ம நோயாளியாகவே நாம் போடுறோம் நான் காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்து நோயாளியாகவே நம்ம ஆளுவர்பேட்டா காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து நான் வந்து அட்மிட் அங்கே வந்த உடனே எங்கள் மிஸ்ஸுக்கு வந்து டாக்டர் பிரணிங் நல்லா தெரியும் அவர் ஃபோன் பண்ண உடனே அவங்க இம்மிடியேட்டாக வந்து இந்த சீரியஸ் சீரியஸ்னஸ் புரிய அந்த சீரியஸ்னஸ் எனக்கே தெரியல மறுபடி சிவராஜன் ரெண்டு பேர் காலை ஓட்டிட்டு வந்து என்னை பார்த்த உடனே ஆம்புலன்ஸ் கூட எதிர்பார்க்காம அதே ஒரு ஆம்புலன்ஸ் மாதிரி நம்ம ஒரு ஆட்டோ ரிக்ஷா போந்து போகிற மாதிரி ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் வந்துட்டு ஆட்டோ கேட்டார் காவல் ஆசிரியர் இருந்தாங்க அந்த ஃபஸ்ட் எய்ட் அங்கே கொடுத்து அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல் ஸ்கேன் எல்லாம் எடுத்து अंदर तो पराग नाक के सिलना वाले कंट्री डबल आप नौ रुपए डबल डबल आप लेफ्ट बाड़ी बीच में जोड़े वाले जिसे ना फैमिली डबल आप हैं पर वन मार्ग का अपना पर उन दो और सोना में जो हमारे प्रॉब्लम है इसलिए जब मेजर प्रॉब्लम ये जब मतलब जस्ट उन दो वाले तेरी मोड़ बस दे ना मोड़ दे दाफ़

அப்படின்னு சொன்னாங்க எனக்கு ரொம்ப கான்ஃபிடன்ஸ் இந்த சினிமாட்டில் சரி ஆப்ரேஷன் தேட்டர் போகிறதுக்கு முன்னால் சொன்னாங்க நைன்டி நைன் பர்சன்ட் கேரண்டிங்க ஒரு பர்சன்ட் அப்படி இப்படின்னு சொன்னாங்க இந்த நைன்டி நைன் பர்சன்ட் முடிஞ்சு போச்சு ஓகே ஒரு பர்சன்ட் தான் நமக்கு வந்து மைண்டில் வந்து கேட்டுச்சு ஒரு பர்சன்ட் சொன்னால் இப்போ சொன்னால் ஒரு வீடு ஒரு நல்லா நல்லா ஷேர் மார்க்கு வந்து நல்லா

அப்போ வந்து ஒரு ஃபிஃப்டின் டேஸ் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கும் போது நான் பார்த்தேன் கம்ப்ளீட் அவங்களோட மேரேஜ் இல்லை அந்த ஒர்க்கர்ஸ் நர்ஸ் மெயின் டாக்டர் எந்த ஒரு பாசிட்டிவிட்டி ஒரு சந்தோஷம் ஒரு ஹாப்பினஸ் அதுலேயும் எனக்கு தெரியல அவங்க பத்தாளிக்கு பார்த்துக்கிட்டாங்க சொல்லுங்க ஒரு மனுஷன் வந்துட்டு ஒரு தனியாக வளர நல்ல ஒரு இதுக்கு இருக்கணும் சொன்னான் ஃபர்ஸ்ட் பெயிங் வந்து டிசிப்ளின் யாருக்கு வந்து டிசிப்ளின் இல்லையோ ஒழுக்கோ இல்லையோ அவங்க முன்னேற முடியாது அது வந்து ஒரு சூடியண்ட்டாகட்டும் ஒரு எம்ப்ராய்ட்டு அரமே ஆகுது த குவாலிட்டி இஸ் விசிக் செகண்ட் குவாலிட்டி ஹானஸ்டி நானே இந்த ஹானெஸ்டி இருந்தால் போய் பித்தராயிட்டோம் இந்த திட்டுத்தனம் அதெல்லாம் அவன்கிட்டே இருக்காது அண்ட் டெடிகேஷன் அண்ட் ஹார்ட் பார் இந்த நாலு இருந்தால் அவன் வந்து ஒரு தோட்டக்காரனாக ஆகட்டும் சமையல்காரனாக ஆகட்டும் வேலைக்காரனாக ஆகட்டும் ட்ரைவராகட்டும் எங்கே இருந்தாலும் அவன் வந்து அவனை கவனிக்கப்படுவான் அவன் டெஃபினெட்லி லைஃப்ல முன்னேறுவான் இந்த நாலு இருக்கு இருக்கும் போது எல்லாம் சேர்ந்து ஒரு ஆர்கனைசேஷன் சொன்னால் இந்த அளவுக்கு வந்து ஒரு ட்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பிஃபோர் திருச்சியிலேயே வந்துட்டு ஒரு ஃபியூ பெட்ஸ் போட்டு வந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு காவேரி அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இப்போ வந்து கம்ப்ளீட்லி எப்ப சென்டர்ஸில் அது வந்து அழுவாக்கம்

நல்லா இது பங்கு வந்து பேசவே கூடாது என்று சொல்லுங்கள் இவர் ரெண்டு பார்த்து பேசலாம்னு சொன்னாங்க மீடியா ஒருத்தான்னு சொன்னாங்க ஒரு ரெண்டு மூணு பேர் வருவாங்கன்னு சொன்னாங்க இது நீங்கள் வந்து பார்த்தவரை எனக்கு வந்து அது எலெக்ஷன் பண்ணுங்க மூச்சு விட்டா கூட போய் மாதிரி இருக்கு ஸோ இவர் வந்து கண்டுட்டு இந்த இந்த மாதிரி ஒரு பண்ணிட்டு வந்து இப்போது இந்த இங்கேயோட படி வரைக்கும் இங்கே படிக்கிற படிக்க டிசைன் டாக்டர்ஸே கோயம்புத்தூர் அங்கே எல்லாம் வாங்கினது தான் இது பண்ணிகிட்டு இருக்காங்க அந் அங்கே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது சென்னை இந்தியாவிலேயே வந்து ஒரு மெடிக்கல் கேபிட்டல் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த ஒரு கேமிர்க்கு கொஞ்சம் பெருமை படுத்த ஒரு விஷயம் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது சரி இந்த மாதிரி வந்து ஒரு மெடிக்கல் சென்டர் அண்டே குஷரி அந்த ஆல் ஆர்கல் அதுக்கு ஒரு சென்டர் பண்றதுக்கு மாடன் டெக்னாலஜி இருக்கு அந்த மாடர்ன் டெக்னாலஜி பண்ணிட்டு வந்து எக்விப்மெண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இம்போர்ட் பண்ணி அக்ரிடேட் பண்ணியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் பண்ணி லண்டனில் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் வந்துட்டு அவங்களுக்கு அதெல்லாம் ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனால அங்கே இருக்கிற டாக்டர்ஸும் வந்துட்டு இங்கே வந்து அவங்க வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க மேற்படுறாங்க அங்கேருந்து வராமல் சொன்னால் அவங்களுக்கு வந்து நம்ம இந்தியாவோட ஒரு பெரிய ஒரு அறிவுறுத்துன்னு நான் சொல்லிட்டு சொல்ல மாட்டேன் பட் ஓலி திட்டு நேரம் எக்ஸ்போஸ் அந்த மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் வந்துட்டு அவங்க வந்து அப்டேட் என் சில ஃபாரினர்லாம் வந்து ரிசர்ச் சென்டர் அதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க இன் இஸ் மோஸ்ட் அது கொடுத்துட்டு உங்களுக்கு இந்த சைட்டிஃபிக்காக வந்துட்டு மெடிக்கலில் எல்லாமே வந்து அவங்க அப்டேட்லேயே இருப்பாங்க நாளைக்கு நாளும் சேஞ்ச் ஆகிட்டே இருப்போம் எப்படி அரசியலில் வந்துட்டு ரிலேஷன் கட்டி ஒவ்வொரு ஒவ்வொரு மணி எப்படி சேஞ்ச் அந்த மாதிரி அட்வான்ஸ் மெடிக்கல் ஆகிட்டே இருக்கும் அது அப்டேட்டில் இருக்காங்க கொஞ்சம் இப்போ நீங்கள் விளையாடிங்களை எனக்கு வந்து திங்க் லோக்கலி ஆக்ட் லோக்கலி அவங்க யார் கம்ப்ளீட்லி எல்லாமே க்ளோபலு இருக்கிற கம்ப்ளீட்லி எல்லாம் த பெஸ்ட் டாக்டர்ஸுங்க கொண்டு வந்து லோக்கலில் வந்து வரைக்கும் இருக்காங்க இதை டெஃபினெட்லி ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது அண்ட் இன்னொன்று ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது பக்கத்துலேயே மளிகை கடையாக மார்க்கெட் இருக்குது நீங்கள் வாங்கன்னு சொல்கிறாங்க பக்கத்துலேயே ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் இருக்குதுன்னு சொல்லி யாருமே பண்ணிக்க கிடையாது இது எல்லாத்தையும் கூட ஹாஸ்பிட்டல் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இப்போ வந்து யாருக்கு எந்த வயசுக்கு இல்லை எந்த வயசுக்கு யாருக்கு எந்த தெரியாது என்ன எல்லாமே பதிவிட்டு தாத்து தண்ணி பூமி ஈவன் கலப்படம் எல்லாத்துலேயும் பச்சை குழந்தைகள் மருந்து அந்த மருந்துலேயும் கலப்படம் பண்றாங்க அவங்களுக்கு என்ன பண்ணணும் வெயிலே பேடி போட்டு செலுத்த விழுந்து போய் வந்து சாதனை வரைக்கும் அவங்களுக்கு வந்து சிலரை போடணும் ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு கம்ப்ளீட்ல வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் அர்ஜென்ட் ஒரு அர்ஜென்ட் சீன் அப்படின்னு சொன்னால் கொண்டு போனோம்னு சொன்னால் இந்த டிராஃபிகில் வந்துட்டு பத்து நிமிஷத்துக்கு போகிறதுக்கு வந்து ஒன் ஹவர் ஒன் ஆஃப் டூ ஹவர்ஸ் ஆகும் அவன் போய் சேர்ந்துக்குள்ளோ அது க்யூர் பண்ண முடியுமா தெரியாது அதனால எப்பயோ உயிர் கூட போயிருக்கு ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பெசிலிட்டிஸோடு இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் என்ன இருக்கிறது எல்லாருக்கும் தமிழ் சென்னைக்கு வந்து மிகப்பெரிய வடப்பிரசாகுது இது வந்து நான் மட்டும் ஒண்ணு மட்டும் அவங்க கிட்ட நான் சொன்னேன் இப்போ வந்து நிறைய காசு ஆயிடுச்சு மெடிக்கல் எக்ஸ்போர்ட் ஆபரேஷன் இந்த பெரிய ஆபரேஷன் அப்படின்னு சொன்னா அந்த ஆக்ஸ் கணக்கு தர ஆகுது மோலி மட்டதாரங்க மட்டும் தான் அது வந்து கேன் அஃபர்டு ஸோ நீங்க வந்து கம்ப்ளீட்டர் ஒரு டொனேஷன் மாதிரி பண்ணி ஒரு கார் கிரியேட் பண்ணி வசதி இல்லாதவர்களுக்கு அது வந்து அதில் நீங்கள் ஹெல்ப் செஞ்சிங்கன்னு சொன்னால் மக்கள் சேவை செஞ்ச மாதிரியும் இருக்கும் அவங்களுக்கு புண்ணிய வரும் அப்படின்னு சொல்லி மிக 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 சந்தோஷமாக நான் வந்து இது மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம சென்னையிலேயே வந்து பேர் வாழ்ந்த ஒரு ஹாஸ்பிட்டல் ஆகணும்